நண்பர்கள் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். குறிப்பா இந்த காணொலி யாருக்காக அப்படின்னா, பாமகவில் பயணிக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களுடைய பெற்றோர்களுக்காக இந்த காணொலி. நேற்றைய தினம் மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு, உங்களால் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு நான்கு இளைஞர்களை காவல்துறை கைது பண்ணியிருக்காங்க. அந்த இளைஞர்கள் நினைச்சு பரிதாபப்படுவதா இல்லாட்டி கோவப்படுவதா அப்படின்றது தெரியல. அதான் மக்களே, ஒன்றும் கிடையாது. டிஸ்பிளேல ஒரு ஃபோட்டோ காட்டுறேன், அந்த ஃபோட்டோ நீங்களே பாருங்க. இந்த ஃபோட்டோ வந்து பாமகவினுடைய அன்புமணி ராமதாஸுடைய குடும்பம். அந்த குடும்பத்தை பாருங்க, ரொம்ப ஒரு பிளசண்டா இருக்காங்க, ரொம்ப பிளசண்டா இருக்கிறாங்க. படித்த நபர்களாக வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி பொருளாதாரத்தில் முன்னேறிய நபர்களாக வந்து இருக்கிறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், பொருளாதாரத்தில் முன்னேறிய நபர்களாக வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த குடும்பத்தில் பயணிக்கின்ற ஒவ்வொரு நபர்களுமே நீங்கள் களத்தில் எங்கேயும் பார்க்க முடியாது. மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்தில் பார்க்க முடியாது. ஏன் இன்னும் சொல்ல போறா இருந்தா, வன்னியர் மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக கூட நீங்க களத்தில் பார்க்க முடியாது. ரயிலில் வந்து கல்லை விட்டு எரிஞ்சாங்க, இல்லை மரத்தை வெட்டி சாலையில் போட்டாங்க, குடிசையை கொளுத்துனாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. இந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன்னா anbumani ramadoss அவர்கள் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. கரெக்டாக இப்படி தான் பாருங்கணும், சமுதாயத்தில் நம்ம இப்படி தான் வாழணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, anbumani ramadoss அவர்கள் தன்னுடைய குடும்பத்துக்கு நல்லதை சொல்லி கொடுத்து வளர்த்திருக்காரு. ஆனா தன்னை சார்ந்த பாமகவுடைய தொண்டர்களை ஏன் சரியா வளர்க்கல அப்படின்றது என்னுடைய கேள்வி. இப்போ டிஸ்பிளே ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க. இந்த நபர்கள் தான் நேற்றைய தினம் கடலூர்ல புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிலையை வந்து அவமதித்த நபர்கள். இவங்களை காவல்துறை இப்போ கைது பண்ணிட்டாங்க. தன்னுடைய குழந்தைகளை கரெக்டாக வளர்க்க தெரிந்த anbumani ramadoss அவர்களுக்கு தன்னுடைய கட்சியை சார்ந்த தொண்டர்களுக்கு சரியான விஷயங்கள் சொல்லிக் கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னு தெரியலையே. அப்போ ஒவ்வொரு பெற்றோர்களுமே பாமகவில் பயணிப்பதற்காக உங்களுடைய புள்ளக்குட்டியை நீங்க அனுமதிக்கலாமா அப்படின்றதா என்னுடைய தலையாய கேள்வியே. தவறா வழி நடத்துறாருங்க, தவறா வழி நடத்துறாரு. நம்ம ராமதாஸ் இருக்கார் இல்லையா, மருத்துவர் ராமதாஸ் அவர் கூட ஒரு பேட்டி இதில் சொல்றாரு, ஒரு நிகழ்ச்சியில சொல்றாரு, நம்மளாம் சத்திரிய வம்சத்தை சார்ந்தவர்கள், நம்மளாம் புஜங்களை தூக்கி கொண்டு திரு திருவெனம் விழித்து கொண்டு ம் தெரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த முதுபெரும் அரசியல்வாதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பகிரங்கமா பேசுறாரு. திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு புஜங்களை தூக்கிட்டு யாருக்கு எதிராக தெரிய சொல்றீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே தமிழ் மக்கள் தான். யாருக்கு எதிராக புருங்களை புஜங்களை தூக்கிக்கிட்டு திரு திரு முழிச்சுக்கிட்டு தெரிய சொல்றீங்க? அப்ப திட்டமிட்டு என்ன பண்றீங்கன்னா, அந்த வன்னிய சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் எல்லாத்தையுமே திசை திருப்பும் விதமாக, கலவரத்தில் ஈடுபடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லாம சொல்லும் விதமாக வழி நடத்துறீங்க. நீங்க அந்த இளைஞர்களை வழி நடத்துறாங்க. அப்ப அப்பேற்பட்ட ஒரு கலவரத்தை தூண்டுகின்ற கட்சியில உங்களுடைய புள்ளக்குட்டியை நீங்க பயணிப்பதற்கு வந்து அனுமதிக்கலாமா அப்படின்னு சொல்லி பாமகவில் பயணிக்கின்ற இளைஞருடைய பெற்றோர்கள் நோக்கி நான் அந்த கேள்வியை முன்வைக்கிறேன். அது மட்டும் கிடையாது, இப்போ கூட திரௌபதி அம்மன் கோவில் விவகாரத்தில் பாமகவுடைய பால் என்ன சொன்னார்?
கீழே வந்து நூற்றுக்கணக்கான மக்கள் உட்காந்துருக்காங்க, வன்னியர் சமுதாய மக்கள் உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்து சொல்றாரு, நீங்க எக்காரணத்து கொண்டு உங்களுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுத்துடாதீங்க, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்களுக்கு வழக்கை நான் பார்த்துக்கிறேன். எப்படி நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, வழக்கை நான் பார்த்துக்கிறேன் நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ என்ன வேணாலும் போய் பண்ணு, கலவரத்தை மேற்கொள்ளி என்ன வேணாலும் பண்ணு, உன்னுடைய வழக்கை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னா அவனுடைய வழக்கை நீங்க பார்த்துக்கிருவீங்க, அவனுடைய குடும்பம் குட்டியை யாரு பாப்பா? இப்ப ஒண்ணும் கிடையாது, பாமகவுடைய பாலுவருடைய பேச்சை கேட்டு ஒரு இளைஞன் போய் கலவரத்துல ஈடுபட்டுறான் அப்படின்னு வச்சுக்கிருவான். அந்த இளைஞர் வந்து பாமகவை சார்ந்தவன் என்ற காரணத்துக்காக அவனுக்கு நீங்க கேஸை பார்த்துருவீங்க. ஆனா அந்த அவனுடைய குடும்பத்தை அவனுடைய குடும்பத்தை வந்து பொருளாதார ரீதியாக நீங்க காப்பாத்திருவீங்களா? இவனுடைய சம்பளத்தை வச்சுதான் குடும்பமே ரன் ஆகி இருக்கும். ஒருவேளை தன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்கும், தன்னுடைய அக்காவுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய கடமைகள் இருக்கும், தன்னுடைய குடும்பத்துக்கு வந்து சோறு போட வேண்டிய கடமைகள் இருக்கும். அது எல்லாமே பாமக பாலு பார்த்துருவாரா சொல்லுங்க? அப்ப இந்த பாமக பாலு வந்து அந்த பாமக கட்சியில பயணிக்கின்ற இளைஞர்கள் எல்லாத்தையுமே எப்படி திசை திருப்புறாருன்ற பாருங்க. நீ கலவரத்தை மேற்கொள்ள தைரியமா நான் பார்த்துக்கிறேன். சரி, ஒருத்தன் போய் கலவரத்தை மேற்கொள்றான், உங்களுடைய பேச்சை கேட்டு ஒரு நூறு பேர் வந்து கலவரத்தை மேற்கொள்றாங்க அப்படின்னா அந்த நூறு பேர்த்தருடைய குடும்பத்தையும் பாமக பாலு பார்த்துக்கிடுவாரா? தன்னுடைய குழந்தைகள்ட்ட போய் இந்த மாதிரி சொல்லவனு தானே, இந்த மாதிரி கலவரத்தை ஈடுபடுறான்னு சொல்லவனு தானே? அப்போ வன்னியர் சமுதாய மக்கள் வந்து எந்த அளவுக்கு இந்த பாமக என்று சொல்லப்படுகின்ற ஜாதிய கட்சி திசை மாற்றி கொண்டிருக்கின்றது அப்படின்ற நீங்களே பாருங்க. ஸோ இப்பேற்பட்ட கட்சியில உங்களுடைய பிள்ளைகள் இளைஞர்கள் பயணிக்கணுமா அப்படின்றத பாமக பயணிக்கின்ற ஒவ்வொரு இளைஞருடைய பெற்றோர்களை பார்த்து நான் அந்த கேள்வியை தூக்கி முன் வைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து இருக்க நிறைய நடுநிலை நக்கிகள்லாம் சொல்லுவாங்க, அதாவது ஏதோ ஒன்று நபர்கள் செய்த காரியத்திற்காக ஒட்டுமொத்தமாக பாமகவில் பயணிக்கின்ற எல்லா நபருமே இப்படிதான் இருப்பாங்கன்னு நீங்கள் எப்படிப்பா கிளைம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நிறைய நடுநிலை நக்கிகள்லாம் சொல்லுவாங்க. நீங்க மற்ற கட்சிகள்லாம் எடுத்துங்க, இப்ப பெரியாரி அமைப்புகள் எடுத்துங்க. பெரியாரி அமைப்புகள் என்ன சொல்றாங்க, பெண்களுக்கு சம உரிமைகள் வழங்கணும் அப்படின்னு சொல்றாங்க, சமத்துவமா எல்லாத்தையும் நடத்தணும்ன்றாங்க, ஜாதிகள் இல்லைன்றாங்க. சரிங்களா? சோ வந்து இது பெரியாரி இயக்கங்களுடைய கொள்கைகள். அந்த பெரியாரி இயக்கங்கள் என்று வருகின்ற பொழுது அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வருது, திராவிட விடுதலை கழகம் வருது, இன்னும் இதர கட்சிகள் நிறைய பேர் அதுக்குள்ள வராங்க. ஸோ அப்ப கட்சியினுடைய கொள்கையே என்ன, பெரியாரி இயக்கத்தினுடைய கொள்கையே என்ன அப்படின்னு பார்க்குறப்ப பெண்களை சமமாக நடத்தணும், அதே மாதிரி சமத்துவமா எல்லா சமுதாய மக்களையுமே நடத்தணும். சரிங்களா? ஸோ கட்சி சரியா இருந்தாலும் கூட அந்த கட்சியில் பயணிக்கின்ற ஒரு சில நபர்கள் கொள்கை கோட்பாடுகளை தவறுதலாக மாறி போயிருவாங்க. சரிங்களா? ஸோ அப்ப அந்த மாதிரி நேரங்களில் அந்த பெரியார் இயக்கங்கள் இருக்கின்ற நபர்களை வேணா நம்ம குறை சொல்லிடலாம். சரிங்களா? பர்டிகுலராக அவங்கள மட்டும் தான் நம்ம குறை சொல்லணும். ஏன்னா கட்சி கரெக்டாக இருக்குது, தலைமை கரெக்டாக இருக்குது, தலைமைக்கு கீழ் இயங்கிக் கொண்டிருக்கின்ற சில தற்கொலைகள் வந்து சரிவர புரிதல் இல்லாமல் பயணிக்கிறாங்க. ஆனா இங்க தலைமையே வந்து நீ கலவரத்தை மேற்கொள்ளுன்னு சொல்லி கொடுக்குது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க இருக்க தலைமையே, அதாவது பாமகவுடைய தலைமையே என்ன பண்றாங்கன்னா, நீ புஜங்களை தூக்கி கொண்டு எல்லாமே பண்ணுங்க, சேட்டை பண்ணுங்க, நீங்க திரௌபதி அம்மன் கோயில் வந்து பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்ற காரணத்துக்காக நீ என்ன கலவரங்கள் வேணா மேற்கொள்ள நான் பாத்துக்கிறேதா அப்படின்னு சொல்லி கட்சியினுடைய தலைமையே என்ன பண்றாங்கன்னா தவறான கற்பிதங்களை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. இங்க இதுதான் சுட்டி காட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
இப்போ நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கின்ற நிறையா நபர்கள், நிறையா வார்டு கவுன்சிலாக இருக்கட்டும், இன்னும் நிறையா நபர்கள் தவறான பேச்சுக்கெல்லாம் பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வைரலாக தான் நம்ம பார்க்குறோம். ஸோ வந்து இங்கே என்னன்னா அந்த தனிநபர் செய்கின்ற தவறு இது எல்லாமே. ஏன்னா கட்சியினுடைய தலைமை திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி செய்யுங்கடான்னு சொல்லி தரல எங்கேயுமே. ஸ்டாலின் வந்து இறங்கி வந்து இப்படி செய்யுங்கடான்னு யாரையும் சொல்லி தரல. சில தற்கொலைகள் வந்து திராவிடத்தினுடைய கொள்கை கோட்பாடுகள் தெரியாமல் இப்படி பண்றானுங்க, சரிங்களா? ஆனால் இங்கே வந்து இங்கே பாமக வந்து டைரக்டாகவே சொல்லி கொடுக்குது, டைரக்டாகவே சொல்லி கொடுக்குது, நீ கலவரத்தை மேற்கொள்ளு, ரயிலில் போய் கல்லை விட்டு ஏறி. இப்போ கூட சமீபத்தில் இடஒதுக்கீடு சம்பந்தமான விஷயங்களை போராட்டங்களில் ரயிலில் கல்லை விட்டுலாம் இருக்கிறாங்க பாமகவை சார்ந்தவர்கள். அப்போ கூட நம்ம ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய உடல் வேணா வந்து இங்கே இருக்குது, தைலாபுரத்தில் இருக்குது, ஆனால் என்னுடைய உயிர் ஃபுல்லாமே வந்து அந்த போராட்ட களத்தில் தான் இருக்குது. அது போராட்ட களமா? ரயிலில் கல்லை விட்டு எறிகிறது வந்து போராட்ட களமா? அப்ப பாமகவுடைய கொள்கை கோட்பாடுகள் சித்தாந்தங்களே என்ன அப்படின்னு பார்க்குறப்ப ஜாதிய சித்தாந்தங்கள் தான். எனக்குன்னு ஒரு பெருமை இருக்குது, அந்த பெருமையை நான் பேசிட்டே இருப்பேன். என்னுடைய பெருமையை பேசுவதன் மூலமாக பிற சமுதாய மக்கள் எல்லாருமே கீழானவர்கள் அப்படின்ற மாதிரி தொடர்ச்சியாக கற்பிதங்கள் பண்ணுகின்ற வேலையில தான் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதன் விளைவாக தான் பாமகவை சார்ந்த இளைஞர்கள் எல்லாமே நான் வன்னியன்டா, நான் வந்து சத்திரிய வம்சம்டா, நான் வந்து அக்னி செடிகள்லேருந்து வந்தேன்டா அப்படின்ற மாதிரி அவங்களும் கூட இந்த மாதிரி அவங்க அவங்களையும் நம்பிக்கிட்டு திசை மாறி போயிருக்காங்க. ஸோ அதனால தான் கேட்குறேன், பாமகவில் பயணிக்கின்ற இளைஞருடைய பெற்றோர்களை பார்த்து கேட்குறேன் நான், நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் பாமகவில் பயணிப்பதற்கு நீங்களாம் அனுமதிக்கலாமா அப்படின்னா நான் தெள்ள தெளிவாக கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து இருக்க நிறைய நபர்கள் சொல்லுவாங்க, இல்லை ப்ரோ அப்படிலாம் தப்பாக சொல்லாங்க ப்ரோ, இந்த பாமக என்பது வன்னியர் சமுதாயத்திற்கான ஒரு கட்சி, அந்த வன்னியர் சமுதாய மக்களுடைய அடிப்படை உரிமைகள் சார்ந்த விஷயங்களுக்காக களவாடுகின்ற ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி நிறைய உருட்டுகள் எல்லாமே உருட்டுவாங்க. அவங்கள பார்த்து நான் ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டுக்கிறேன். மருத்துவ மத்திய தொகுப்பில் இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது, இந்த ஓபிசி மக்களை இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது நம்ம பாமகவுடைய ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணார், anbumani ramadoss அவர்கள் என்ன பண்ணார்? ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்பில் இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை பாஜக வந்து எடுத்தாங்க. வன்னியர் சமுதாய மக்கள் வந்து ஓபிசி கேட்டகரிக்குள்ள தான் வராங்க, அவங்களால மருத்துவம் படிக்க முடியல. அந்த இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு எடுத்தனால மருத்துவம் படிக்க முடியல. அப்ப பாமகவுடைய anbumani ramadoss என்ன பண்ணாரு? களத்துல போராட்டம் பண்ணாரா? போராட்டம் பண்ணவே இல்லை. அட்லீஸ்ட் லைட்டா ஒரு கண்டன குரல் அதுவும் கொடுக்கவே இல்லை. அப்ப இந்த வன்னியர் சமுதாய மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது ரொம்ப அமைதியா எளிதாக கடந்து போன நபர் தான் பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள். சரி, நீங்க கடந்து போயிட்டீங்க, போராட்டங்கள் பண்ணல. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பார்லிமெண்ட்லயாச்சும் போய் பேசுனீங்களா? ஒரு எம்பியினுடைய ரோல் என்ன? பார்லிமெண்ட்டுக்கு போய் மக்களுடைய தேவைகள் பேசணும், இந்த வன்னியர் சமுதாய மக்களுடைய அடிப்படை தேவைகளை பேசணும். இந்த வன்னியர் சமுதாய மக்களுடைய அடிப்படை தேவைகள் என்ன? இடஒதுக்கீடு. அதை பத்தியாச்சும் பேசுனீங்களா? அதுவும் பேசல. ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது அதையாச்சும் போய் பேசுனீங்களா அப்படின்னா அதுவும் பேசல. ஏன்னா நீங்க பார்லிமெண்ட்டுக்கே போகல. இந்திய நாட்டிலேயே பார்லிமெண்ட்டுக்கு போகாத ஒரு எம்பி யாருன்னு பார்த்தோம்னா anbumani ramadoss அவர்கள் தான். அட்டண்டன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கின்ற ஒரே எம்பி anbumani ramadoss அவர்கள் தான். அப்ப நீங்க paatali makkal katchi என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்சி வச்சிருக்கீங்க.
ஒட்டுமொத்தமாக பாட்டாளி வர்க்கத்துக்காக நீங்கள் பேசலை, சரி அட்லீஸ்ட் வன்னிய சமுதாய மக்களுக்காச்சும் பேசுனீங்களா? பேசலை. அப்போ நீங்களாம் என்ன ஒரு தைரியத்தில் நீங்கள் அடுத்த முறையும் கூட இப்போ தேர்தல் இன்று நிற்க வச்சிருக்கீங்க, உங்களுடைய மிஸ்ஸஸ் நிற்க வச்சிருக்கீங்க அப்படின்றது தெரியல. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த பாமக என்பது எங்களுக்கான கட்சிங்க ப்ரோ அப்படிலாம் நீங்கள் சொல்லாங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறீங்களோ அவங்கள பார்த்தா அந்த கேள்வியெல்லாம் கேட்குறேன். இன்னும் நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். சென்னை ஐஐடியில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கிறாங்க. சென்னை ஐஐடியில் நூறு பேராசிரியர் பதவிகளில் வந்து பிசி எம்பிசி மக்கள் நிரப்பணும் அப்படின்னா அங்கே வெறும் இருபது இடங்கள் தான் நிரப்பியிருக்காங்க. மீதம் இருக்கின்ற எண்பது நபர்கள் வந்து பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்து தான் இருக்கிறாங்க. அப்போ பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள் இதை நோக்கி கேள்வி எழுப்பினாரா? ஏன்னா ஓபிசி என்று சொல்லப்படுகின்ற கேட்டகரிகளில் வந்து வன்னிய சமுதாய மக்கள் வராங்களே, அவங்களுக்கு இடஒதுக்கீடு பறிக்கப்படுதுல, இது சம்மந்தம் என்னைக்காச்சும் கேள்வி எழுப்பியிருக்காரா? கேள்வியும் கேட்டது கிடையாது. ஸோ இந்த மாதிரி தான் வன்னியர் சமுதாய மக்களுடைய வாழ்வியலில் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடாத ஒரு நபர் தான் பாமகவுடைய anbumani ramadoss அவர்கள். மேபி இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து சூப்பரான ஆள் ப்ரோ, பயங்கரமாக பார்லிமெண்ட்டில் பேசுவார், அதெல்லாம் இருக்கட்டும் ஓகே. ஆனால் இந்த காலத்தில் அவர் என்ன பண்ணிக்கிருக்காரு? காலங்கள் செல்ல செல்ல அவருடைய பாதை திசை மாறி போய்க்கிருக்கே, அதைத்தான் நாங்கள் வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ மக்களே தெளிவாக சிந்திச்சுக்கோங்க. பாமகவில் பயணிக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களுடைய பெற்றோர்களுமே குறிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கங்க, பாமக என்பது குறிப்பாக வன்னியர் சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக தமிழினத்திற்கே எதிரியான கட்சி என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சி என்பது வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.